Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த அம்மன் ஆன்மீக சேனல்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருகின்ற புத்தாண்டு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலாவே பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கலாம். இது முதல் வீடியோ, அதாவது அம்மன் ஆன்மீக சேனல்ல நம்முடைய முதல் வீடியோ. இந்த வருஷத்துல பாருங்க, மூன்று கிரக பயிற்சி வருது. அதாவது மெயினா நான்கு கிரக பயிற்சின்னு சொல்லணும். ஏன்னா குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி. இந்த நான்கு கிரக பயிற்சியுமே இந்த மே மாசத்துக்குள்ள வந்துருது. அந்த மே மாசத்தை தாண்டி பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலனை மாத்தி மாத்தி கொடுப்பார். அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னை பொறுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்கு மிகப்பெரிய களை கட்டக்கூடிய மா வருஷம் நான் சொல்லுவேன். ஏன்னா கஷ்டப்பட்டது அதிகம் கடகராசி தான். கண்டிப்பா என்னங்க எடுத்தவங்க கஷ்டத்தை சொல்றீங்க. நிறைய பேர் நல்லதும் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் திடீர் ஆள் திடீர் யோகம் நடச்சிருக்கு, ஒரு சில பேர் கஷ்டமும் வந்திருக்கு. ரெண்டுமே சேர்ந்து கலந்தாப்புல பார்த்தவங்க யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். வாழ்க்கையில இன்ப துன்பம் ரெண்டையுமே கலந்து பார்த்தவங்க கடகராசி என்பர்கள் தான். இனிமேல் அந்த க கஷ்டமா இருக்காது. ஏன்னா ஏன் கஷ்டமா இருக்குன்னா, அந்த அஷ்டம சனி யாரு ஜாதகத்துல லக்ன அடிப்படையில ராசி கடகராசி இருப்பீங்க, லக்ன அடிப்படையில சனி பகவான் யோகமா இல்லையோ கண்டிப்பாக மருத்துவமனைக்கு போகாத ஆளே இருக்க மாட்டாங்க. அடுத்து என்ன, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை பார்க்காத ஒரு நபரே இருக்க மாட்டாங்க. திருமணத்துல பேசி முடிச்சு திருமணம் நிக்காத திருமணமே இருக்காது. இன்னும் திருமணம் நடக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மை பார்த்திருப்பேன். எப்போதுமே ஒரு மன நிம்மதி இல்லாம ஒரு குழப்பத்துல இருந்தவங்க யாருன்னா கடகராசி தான். அடுத்து வேலை சரியா அமையல, உத்தியோகம் சரியா அமையல, படிப்பு கல்வி சரியா ஒரு மந்தமான தன்மை கொடுத்தாரு. எந்த நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணது யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். எதிர்பார்த்த எனக்கு வாழ்க்கையில இனிமையாச்சும் நான் முன்னேறுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என் வாழ்க்கையை மாத்துமா? கண்டிப்பா மாத்தும். ஏன்னா இந்த வருஷத்துல மூணு கிரக பயிற்சி ஆகுது பாருங்க. சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு, ராகு இது பயிற்சி ஆகுது, குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இது எல்லாமே மே மாசம் பதினாலு பதினெட்டுக்குள்ள பயிற்சியாகி முடிஞ்சிருது. அப்ப எல்லாமே டாப்பா வரும். உங்களை பிடிச்ச பிணி ஃபர்ஸ்ட் விலகுது. எட்டாம் இடத்துல சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. கோடீஸ்வர யோகத்தை எடுத்தவன தூக்கி அடிக்கிறாரு. உங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகத்துல பிரச்சனையா, திருமணம் ஆகாம இருக்கா, இப்ப திருமணத்தை கண்டிப்பா பேசி முடிச்சு கண்டிப்பா இந்த வருஷத்துல திருமணம் பண்ணியே திருவாள் கடகராசிக்காரங்க. திருமணம் கைக்குடி வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. படிப்பு கல்வி டாப்பான ஒரு பொசிஷன்ல வருவாங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எழுதி நான் கொடுப்பேன். இந்த வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு கடகராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில நடந்தே தீரும். கடகராசியை பொறுத்தவரை லாபமும் நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்தவரை இட பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, பூர்வீக சொத்து பூர்வீக இட பிரச்சனையா, நான் வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க பிளானை போடுங்க. கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது கடகராசியை பொறுத்தவரை. இதுவும் ஓகே, படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஓகே. என்னைய பொறுத்தவரை வேலை பார்க்க வேலை பார்த்து வேலை இல்லாம வேலையில பாதியை நிறைய பேர் விட்டுட்டாங்க. நல்ல வேலை பார்த்தாங்க, திடீர்னு விட்டு தூக்கிட்டாங்க. வேலையில கஷ்டப்பட்டு ரொம்ப நான் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பலன் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப மன வருந்தி அழுதவங்க யாருன்னா கடகராசிகரா தான். இனிமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா நல்ல அனுகூலமா இருக்கும். சூப்பர் வேலையை பார்ப்பீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு போயிட்டாரு நம்மளை கெடுத்துவாருன்னு பயப்படாதீங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு போனாலும் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஏன்னா உங்க ராசியார் குரு உச்சமாக்குறாரு. கண்டிப்பா அவர் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, செவ்வாய் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம். அதாவது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தான் கொடுப்பா தவிர பெருசா பாதிக்க மாட்டார். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் போவாங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கணும், உத்தியோகத்துல ப்ரமோஷன் கண்டிப்பா தேடி வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர் இப்ப அடிங்க தொழிலை ஸ்டார்ட் சூப்பரா ஆரம்பிங்க. நான் புதுசா தொழில் பண்ணனா கண்டிப்பா சனி பகவான் பெயர்ச்சியான உடனே ஆரம்பிச்சிருங்க. மார்ச் மாசம் கடைசிக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. ஏன்னா மார்ச் பத்தொன்பதுக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா வந்துடும். என்னை பொறுத்தவரை தொழில் சார்ந்த விஷயம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். என்னை பொறுத்தவரை கடகத்துக்கு நல்ல டைம் தான் நான் சொல்லுவேன், இல்ல கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி commission agency, real estate business, share marketing, இது எல்லாமே சொல்லுவாங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம். மெயினா திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும் பாருங்க. லாட்ரி யோகம் ஏன் லாட்ரி யோகம் கிடைக்கும்? ஒன்பதாம் இடத்துல சனி போயிட்டாருங்க, பயங்கரமான யோகம் வந்துங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு போயிட்டாருங்க. இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே லாட்ரி யோகம் தேடி வரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதக பார்த்து தசாபதி வரும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ரெண்டாம் இடத்துல கேது, ஞான அறிவு அதிகமா இருக்கும். இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, எல்லா யோகமும் தேடி வரும், பாத்துக்கங்க. இதுதான் இந்த வருஷத்துடைய பலன். நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். எல்லாமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், விட்டு கொடுத்து போறோம், தன்மையான குணம், எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இனிமே பாருங்க, எந்த ஒரு தடையுமே இருக்காது இந்த வருஷத்துல. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில ஒரு முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இந்த வருஷத்துல சுபகாரியம் குடும்பத்துல நடந்தே தீரும். கண்டிப்பா பாத்துங்க. வீடு கட்டுற பிளான் தான் கண்டிப்பா அந்த பிளான் பண்ணிங்க, கண்டிப்பா கைகூடி வரும். அடுத்த பூசணத்துல கடுமையா உழைக்கக்கூடிய குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல எல்லாமே சூப்பரா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப மருத்துவ செலவு, விலை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, நிறைய தடையை பார்த்த யாரும் பூசணத்துல தான். இனிமே பூசணத்துல எந்த ஒரு தடையும் வராது. எல்லாமே வெற்றியா வருது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் படிப்பு கல்வி காலத்துல முயற்சி பண்றது எல்லாமே சூப்பரா அமைச்சு போறது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில, என்னடா லைஃப் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போய் ரொம்ப தடுமாற்றம் பார்க்கக்கூடிய யாரும் நிறைய பேர் ஆயில் நட்சத்திரம் கண்டிப்பா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இனிமே ஆயில் நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, promotion, I T I field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். எந்த காரியத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மெயினா பேங்க்ல வேலை பார்க்கறவங்க எந்த ஒரு காரியத்துல இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கடக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள வருஷமாகவே அமைகிறது.